நம்ம Nifty fifty life time high போனாங்க. ஆனால் க்ளோஸ் ஆகும் போது வெறும் பத்து புள்ளி மட்டும் பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்கு. சூப்பரான ரெண்டு இடிஎஃப்பை பற்றி பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்தில் தான் இருக்குது. டிஃபென்ஸ் செக்டரில் இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்டாக்கை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டாக்கு அதோட ஹையில இருந்து கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜ் டவுனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இமாமி ஸ்டாக்கை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்தது நம்ம ட்ராக் பண்ணுற ஒரு சில ஸ்டாக்கை பற்றியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு nifty fifty யை பற்றி பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் ஹைக்கே வந்து போணுச்சு. கிட்டத்தட்ட இருபதாயிரம் சாரிங்க இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூறை போய் டச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி நெகட்டிவ் போனாங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் வந்தாங்க. நேற்று க்ளோஸ் ஆனதை விட இன்றைக்கி ஓப்பனிங்கில் நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆனாங்க. மதியம் வரைக்கும் நல்ல ஒரு பாசிட்டிவாக போனது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் போயிட்டு மறுபடியும் பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. சில்வர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம ட்ராக் பண்ணிட்டு இருக்க எம்ஓ டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக தான் க்ளோஸ் ஆயிருக்காங்க. சில்வர் பீஸு கிட்டத்தட்ட ரெண்டரை பர்சன்டேஜ் பாசிட்டிவ்ல க்ளோஸ் ஆனாங்க. கோல்டு பீஸு கொஞ்சமாக நெகட்டிவ். ஆட்டோ பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான் க்ளோஸ் ஆனாங்க. ஃபார்மா பீஸு பாசிட்டிவ், அது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் இருந்துச்சு. ஐடி பீஸு ஜீரோ புள்ளி ரெண்டு ரெண்டு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக தான் இருந்துச்சு. நிஃப்டி பீஸு இன்னைக்கு பாசிட்டிவ் தான். மிட் ஒன் ஃபிஃப்டி பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பாசிட்டிவாக தான் இருந்தாங்க. மேக்ஸிமம் இன்றைக்கி நிறைய ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பார்க்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவாக இருந்தாங்க. நேரம் ஆக ஆக அப்படியே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் வந்து போயிட்டாங்க. நாளைக்கே வெள்ளிக்கிழமை மேபி நம்ம எஃப்ஐ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா விற்றுட்டு மார்க்கெட்டை கீழே கொண்டு போயிடுவாங்க. அவங்க சந்தோஷமாக போவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நெகட்டிவ்ல வந்து இருந்துக்கிட்டு இருப்போம். Sudeep pharma இந்த ஐபிஓட லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றா இருந்துச்சு. நானும் அப்ளை பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. நேற்று நைட்டே வந்து மெசேஜ் வந்துருச்சு, அலாட்மெண்ட் ஆகலை அப்படின்னு. அமௌண்ட்டு இன்னைக்கு காலையிலே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் வந்து வந்துருச்சு. இந்த மாதிரி யாரெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கு அலாட்மெண்ட் வந்துருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்டேஜ் லிஸ்டிங் கெயின் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது அதாவது அவங்க இஷ்யூ ப்ரைஸை விட பதினஞ்சு பர்சன்டேஜ், அதாவது ஒரு எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறுரூவா வரைக்கும் அதிகமாக லிஸ்ட் ஆகிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கிரே மார்க்கெட் ப்ரீமியம் கிட்டத்தட்ட பதினாலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து அதிகமாக தான் இருந்திருக்கு. அதனால் யாருக்கெல்லாம் இந்த ஐபிஓ கிடச்சிருக்கோ உங்களுக்கெல்லாம் மினிமம் பதினஞ்சு பர்சன்டேஜ் லிஸ்டிங் கெயின் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அலாட்மெண்ட் ஆகாதவங்களுக்கு இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்திருக்கும். அப்படி வரல அப்படின்னாலும் இன்னும் ரெண்டு மூணு நாளில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கண்டிப்பாக அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். அதாவது நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் தான் இருக்கும், அது வந்து லாக்காக இருக்கும். அந்த லாக்காக வந்து பார்த்தீங்கன்னா அன்லாக் வந்து பண்ணிடுவாங்க. பார்ப்போங்க, வேறு இன்னொரு ஐபிஓ ஏதாவது நல்லதாக வரட்டும், அதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம ட்ராக் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கோரமண்டல் இன்டர்நேஷனல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலாக இதை நேற்று நம்ம வந்து விற்றுட்டேன். மேபி நேற்று நான் விற்காமல் இருந்து இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வச்சிருந்தேன். இன்றைக்கி நான் ஈவினிங் விற்றுருந்தா கூட எனக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக லாபம் கிடச்சிருக்கும். நேற்று நம்ம எட்டாயிரத்து ஒரு அறநூறுபாயில் தான் லாபம் வந்து புக் பண்ணால் அப்படியே வச்சிருந்தா இன்றைக்கி ஒரு எட்டாயிரம் ரூபாய் மூணு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எனக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்திருக்கும். கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ரூபா நான் ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கு பதிலாக நேற்றே நான் வந்து வேறு எட்டாயிரத்து வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டேன். எனக்கு அமௌண்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து விற்றுட்டேன். பார்ப்போங்க, இதுக்கு முன்னாடி இந்த கையில் தான் இப்போ வந்து இருக்குது. மேபி இன்னும் இன்க்ரீஸ் ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம இதில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது, ஏன்னா இது சூப்பரான கம்பெனி நம்மளுக்கு நல்லா தெரியும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறுபாய்க்கு மேலே போயிட்டு இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் வந்துச்சு. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தோம். நல்லா லோ வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி நம்ம ரெண்டு வாரத்தில் நல்ல ஒரு லாபம் வந்து எடுத்திருக்கோம். இந்த மாதிரி சூப்பரான ஒரு கம்பெனி ஸ்டாக்கோட ப்ரைஸும் அதோட ஹையிலேருந்து நல்ல லோ ப்ரைஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக நம்மள வந்து லாபம் வந்து எடுக்க முடியும். பார்க்கலாம், இன்னும் நிறைய ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது ஹைலேருந்து லோ ப்ரைஸில் தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அனலைஸ் பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை நம்ம போயிட்டு வாங்குவோம். பார்ப்போங்க, இன்னமும் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். அடுத்தது மசகான் டாக் ஷிப் பில்டர்ஸ். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. நவம்பர் நாலாம் தேதி இவங்க ஒரு ஷேருக்கு ஆறு ரூபாய் டிவிடெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த டிவிடெண்ட் அமௌண்ட்டு நேற்று, அதாவது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. யார்கிட்டலாம் இந்த ஸ்டாக்கோட ப்ரை சாரி இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் நாலாம் தேதி இருந்துச்சோ நீங்கள் எல்லாரும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் இந்த டிவிடெண்ட் அமௌண்ட்டு வந்திருக்கும். அப்படி வரல அப்படின்னாலும் அடுத்த ரெண்டு நாளைக்குள்ளே வந்துடும். அப்படி வரல அப்படின்னா நீங்கள் உங்கள் ப்ரோக்கர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். அவங்க சொல்யூஷனை தருவாங்க. அந்த டிவிடெண்ட் அமௌண்ட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேரில் தான் இருக்கும். இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறுவாய்க்கு மேலே இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய்க்கு தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுபாயில் இருக்குது. மேபி ரெண்டாயிரத்தி அறநூறுவா மறுபடியும் போணுச்சு அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போவே அதோட ஹையிலேருந்து நல்ல லோ ப்ரைஸில் தான் இருக்குது. நான் இதில் ஒரு தப்பு என்ன பண்ணேன்னா, கரெக்டாக அந்த மூவாயிரத்தி பத்து ரூபா போகும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினேன். ஏன் வாங்கினா அதுக்கு முன்னாடி இருந்த ஹையை வந்து பிரேக் ஆகுது அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். ஆக்சுவலாக அப்படி நான் வாங்கவே மாட்டேன். எப்பயுமே நான் எப்படி வாங்குவேன்னா லோ ப்ரைஸ் வந்ததுக்கப்புறம் தான் நான் வாங்குவேன். நம்ம ரூல்ஸை நானே வந்து பார்த்தீங்கன்னா மீறினேன். அதனால் இப்போதைக்கு எனக்கு வந்து பத்து பர்சன்டேஜ் நெகட்டிவ்ல தான் இருக்குது இப்போதைக்கு. பார்ப்போங்க. ஆனால் நல்ல க்ரோத்தில் இருக்கக்கூடிய கம்பெனி, நல்ல பிஸ்னஸில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. மேபி மறுபடியும் அந்த ரெண்டாயிரத்தி அறநூறு டச் பண்ணிட்டு இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மறுபடியும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங் ட்ரேடுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து கிடைக்கும். லாங் டேர்முக்கு கூட இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிஸ்னஸ் தான். கம்பெனி சூப்பரான ஒரு கம்பெனி தான். இன்றைக்கி இமாமி ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்டேஜ் பாசிட்டிவ் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கம்மியாயிட்டாங்க. அது காரணம் என்னன்னா கோல்ட்மேன் சாக்ஸை இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் ப்ரைஸாக எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு கரண்ட் ப்ரைஸில் இருந்து எட்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. இமாமி கம்பெனி பற்றி நம்மளுக்கு தெரியும். கண்டிப்பாக இவங்களோட ப்ராடக்ட்டை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். இவங்க personal care and health care ப்ராடக்ட்லாம் இருக்காங்க. நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஜெண்டு பாம், மெந்தோ ப்ளஸ் பாம் எல்லாமே இவங்களோட பிராண்டு தான். அதே மாதிரி நவரத்னா ஆயிலும் இவங்களோட பிராண்டு தான். எப்படியா இருந்தாலும் இந்த ப்ராடக்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வெறும் பத்தொம்போது பர்சன்டேஜ் தான் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட எட்நூறு ரூபாய்க்கு மேலே இருந்த இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இப்போ ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபாய்க்கு இன்றைக்கி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப்பு இருபத்தி மூணாயிரம் கோடிக்கு மேலே இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ முப்பதில் இருக்குது. இண்டஸ்ட்ரி பி ரேஷியோ நாற்பத்தி ஒம்பதில் இருக்குது. இன்ட்ரின்சிக் வேல்யூ இரநூத்தி பத்தில் இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் ஐநூற்றி இருபத்தெட்டு ரூபாய் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆர்ஓசிஇ முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ், ஆர்ஓஇ முப்பது பர்சன்டேஜ், ஆர்ஓஐசி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொரு பர்சன்டேஜில் இருக்குது. இது நாலு பர்சன்டேஜ் சூப்பராக இருக்குது. ஆனால் பிரச்சனை எங்களுக்கு என்ன இருக்குன்னா சேல்ஸ் க்ரோத்து, ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது.
பிஇஜி ரேஷியோ நெகட்டிவ்ல இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கீழே இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி நாலுக்கு கீழே இருந்தாவே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்புறமா சொல்லுவாங்க. இது வந்து நெகட்டிவ்லேயே இருக்குது. சேல்ஸ் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி எட்டு நாலு பர்சன்டேஜில் இருக்குது. ப்ராஃபிட் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மூணு பர்சன்டேஜில் இருக்குது. டெப்டி ஈக்விட்டி ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டில் இருக்காங்க. ப்ரைஸ் டு புக் பார்க்கும்போது ஏழு புள்ளி எட்டு ஒன்பதில் இருக்குது. இப்போ இந்த கோல்டுமேன் சாக்ஸ் சொல்கிற மாதிரி அறுபது பர்சன்டேஜ் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த போய் ஹையை போய் டச் பண்ணுற மாதிரி அர்த்தம். இப்போ இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் அது லோ ப்ரைஸில் தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த லோ அப்படிங்கிறது கரெக்டாக இதே ஐநூற்றி இருபது ரூபா ஐநூற்றி இருபத்தஞ்சில் இருக்குது. அதே ப்ரைஸுக்கு வந்திருக்கு. இந்த கம்பெனி நல்ல கம்பெனி தான். இந்த கம்பெனியோட பிராண்டை நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலுமே sales growth and profit growth வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. இது பதிலாக சேல்ஸ் க்ரோத் மினிமம் பதினஞ்சு பர்சன்டேஜ்க்கு மேலே இருந்துச்சுன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ப்பாங்க, இந்த ஸ்டாக் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ இவங்க சொல்கிற மாதிரி மறுபடியும் எட்நூறுரூவா போணுச்சுன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். வருண் பிவரேஜ் லிமிடெட் இந்த ஸ்டாக்கே இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். லாஸ்ட் அஞ்சு நாளில் நாலு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது. போன வாரம் கூட வந்து சொல்லிட்டு இருந்தால் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கீழே இருக்குது. ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதோட ஹையில் இருந்து அப்படின்னு கிட்டத்தட்ட அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு இருந்த அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இப்போ வெறும் நானூற்றி அறுபத்தாறு ரூபாய்க்கு தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நல்ல ஒரு லோ ப்ரைஸில் இருக்குது. நேற்று சடனாக ஒரு மூன்றரை பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆனாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை பர்சன்டேஜ் ரொம்ப பாசிட்டிவ் வந்து தான் க்ளோஸ் ஆயிருக்காங்க. பார்க்கலாங்க, இப்போவும் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே தான் இருக்குது. கம்பெனிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கேம்போ கோலா வர்றது தான் ஒரு ப்ரா ப்ராப்ளமாக வந்து பார்க்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரியாக தான் இருக்கும். கம்பெனிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கம்பெனி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்தில் தான் இருக்குது. அதனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வாய்ப்பாக தான் வந்து பார்க்குறேன். எனக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் நெகட்டிவ்ல இருந்துச்சு. இப்போ வெறும் ஆறு பர்சன்டேஜ் தான் நெகட்டிவ்ல இருக்குது. பார்க்கலாம், அடுத்த வாரம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். Mid cap one fifty piece இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இடிஎஃப். இது வந்து பார்த்தீங்கன்னா மிட் கேப் இடிஎஃப். ஜென்ரலாகவே ஷேர் மார்க்கெட்டில் அதிகமான லாபம் வந்து பார்த்தீங்கன்னா mid cap and small cap கம்பெனியில் தான் கிடைக்கும். ஏன்னா அந்த கம்பெனி அப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால அவங்களோட க்ரோத்து ரொம்ப நல்லாவே இருக்கும். நிறைய பேர் மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுமா, ரொம்ப ரிஸ்க் அதிகமாக அப்புறம் மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்படி நம்ம யோசிக்கிறதுக்கு பதிலாக இந்த இடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கன்சிடர் வந்து பண்ணலாம். இந்த இடிஎஃப்ல கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கம்பெனி இருக்குது. ஒரு கம்பெனி ஏதாவது ஒன்று ஆனால் கூட இதுலேருந்து தூக்கிட்டு வேற ஒரு கம்பெனியை கொண்டு வந்துருவாங்க. அதனால் நம்ம வந்து ரொம்ப சேஃப்டியாகவும் இருக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து அதிகமாகிருக்கு. சூப்பரான ஒரு இடிஎஃப். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கெல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி மறுபடியும் மேலே வந்துட்டாங்க. nifty fifty யை விட இந்த இடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ரிட்டர்ன் வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா nifty fifty யில் வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் கம்பெனி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் கம்பெனிஸ் தான் நிறைய இருக்குது. மிட் அண்ட் ஸ்மால் இருக்கனால இதோட க்ரோத் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் நம்ம கம்பேர் பண்ணால் கூட இந்த இடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு பர்சன்டேஜ், நம்ம nifty fifty லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் நூறு பர்சன்டேஜ் தான் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்கு. அதனால் ஓரளவுக்கு இது வந்து சேஃப்டியாகவும் இருக்கும்.
அடுத்தது எம்ஓ டிஃபென்ஸ் இடிஎஃப். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் செக்டர் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட பதினெட்டு கம்பெனி இந்த இடிஎஃப்ல இருக்குது. இப்போதைக்கு எண்பத்தி ஏழு ரூபா தொண்ணூற்றி மூணு பைசாக்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்துருந்தோம், கிட்டத்தட்ட எழுபத்தேழு ரூபாய்க்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி குறைஞ்சி ஐம்பத்தாறு ரூபாய்க்கெல்லாம் போணுச்சு. கரெக்டாக இந்தியா பாகிஸ்தான் வார் வருது அப்படின்ற ஒரு நியூஸ் வந்தனால இந்த இடிஎஃபோட ப்ரைஸ் ஐம்பத்தாறு ரூபாயில் இருந்து வெறும் ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு போணுச்சு. அதுக்கப்புறம் கம்மியாகவே எண்பது ரூபாய்க்கு போனாங்க. இப்போ எண்பத்தேழு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. டிஃபென்ஸ் செக்டர் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் இந்த இடிஎஃப்பும் நம்மளுக்கு லாங் டேர்முக்கு ஓகே அப்படின்னா கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் வந்து எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு இடிஎஃப். டிஃபென்ஸ் செக்டர் அப்படிங்கிறது நல்ல ஒரு க்ரோத்தில் தான் இருக்கும். நான் போக போக நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் ஆகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த இடிஎஃப்பும் கடைசி வரைக்கும் இருக்கும். நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். சோலார் இண்டஸ்ட்ரீஸ் இந்த ஸ்டாக்கை பற்றி கேட்டிருந்தாங்க. கரண்ட் ப்ரைஸ் பதிமூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்க டிஃபென்ஸ் செக்டாரில் இருக்காங்க. எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் பிஸ்னஸில் தான் இருக்காங்க. அதாவது வெடிகுண்டு அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். வெடிகுண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டிஃபென்ஸில் மட்டும் யூஸ் ஆகாது. நம்ம மைனிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணுவாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வெடிகுண்டு பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஆர்டிஎக்ஸ் பாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட தான். மைனிங்கில் அதாவது சுரங்கம் தோண்டும் போது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பாறைலாம் இருக்கும். அதை வெடிக்க வைக்கிறதுக்கும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெடிமருந்து பாம்லாம் தேவைப்படும். அந்த ப்ராடக்ட்டை இவங்க வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவங்களோட ஆர்டர் புக் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு கோடிக்கு மேலே இருக்குது. இப்போ போன டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தொம்போது கோடிக்கான ஆர்டர் வந்து கிடச்சிது. அந்த ஆர்டரை அடுத்த நாலு வருஷத்துக்குள்ளே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி வந்து பண்ணணும். இந்த கம்பெனியோட சர்வீஸு கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு கண்ட்ரிக்கு மேலே இருக்குது. மார்க்கெட் கேப்பு ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடிக்கு மேலே இருக்குது. ஸ்டாக்கோட பி ரேஷியோ பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று, இண்டஸ்ட்ரி பி ரேஷியோ இருபத்தி அஞ்சு, அதிகமான பி ரேஷியோவில் தான் இப்போதைக்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆர்ஓசி முப்பத்தெட்டு பர்சன்டேஜ், ஆர்ஓஇ முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ், ஆர்ஓஐசி முப்பத்தி நாலு பர்சன்டேஜ், ஓபிஎம் இருபத்தஞ்சு பர்சன்டேஜில் இருக்குது. இன்ட்ரின்சிக் வேல்யூ மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா தான். ஆனால் கரண்ட் ப்ரைஸ் பதிமூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயில் இருக்குது. பிஇஜி ரேஷியோ ரெண்டு புள்ளி ரெண்டு ஜீரோவில் இருக்குது, ஒன்றுக்கு மேலே இருக்குது. அதேமாதிரி சேல்ஸ் growth முப்பது பர்சன்டேஜ், ப்ராஃபிட் growth பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜில் இருக்குது. டெப்டி ஈக்விட்டி ஜீரோ புள்ளி ஒன்று ஏழில் இருக்காங்க. ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது இருபத்தி மூணில் இருக்குது. ஓவராலாக இந்த வேல்யூஷன் வச்சு பார்த்தீங்கன்னா ஹை வேல்யூஷன் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அர்த்தம். இருந்தாலும் இவங்களோட சேல்ஸ் growth, profit growth, மற்ற ஆர்ஓசி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கனால இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் நார்மலாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு க்ரோத்தில் இருக்காங்க. அடுத்தது இவங்களோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்க்கலாம். மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாலில் இவங்களோட சேல்ஸ் ஆயிரத்தி எழுபத்தி மூணு கோடியாகவும் நெட் ப்ராஃபிட் வெறும் நூற்றி முப்பது கோடி தான் இருந்திருக்கு. இதுவே மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பது கோடியாகவும் நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு கோடியாக வந்து அதிகமாக இருக்குது. வருஷம் வருஷம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் அதிகமாகுது, ப்ராஃபிட் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. இந்த மாதிரி தாங்க ஒரு கம்பெனி நம்ம வந்து எப்போ வந்து சூஸ் பண்ணணும். அதே மாதிரி சேல்ஸ் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் இருபத்தெட்டு பர்சன்டேஜ், ப்ராஃபிட் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் முப்பத்தாறு பர்சன்டேஜ். அடுத்தது ரிட்டர்ன் ஈக்விட்டி வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு அஞ்சு வருஷத்தில் முப்பது பர்சன்டேஜில் இருக்குது. அப்படின்னா ஸ்டாக்கோட ப்ரைஸும் அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டு தான் இருந்திருக்கும். எக்ஸாம்பிளுக்கு லாஸ்ட் அஞ்சு வருஷத்தில் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இயர் ஆன் இயர் அறுபத்தேழு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்திருக்கு. கம்பெனி சூப்பரான ஒரு பிஸ்னஸில் இருக்காங்க.
அதே மாதிரி அவங்க ரேஷியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது. லாஸ்ட் ஒரு வருஷத்தில் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட இருபத்தொம்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லற வரைக்கும் போயிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த லோ ப்ரைஸில் தான் இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேபி இங்கேருந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் வேல்யூஷன் படி ஹை வேல்யூஷனில் இருக்குது. மேபி மார்க்கெட் வந்து எப்பயாவது கிராஷ் ஆகுது அப்படின்னா இது வந்து ஹை வேல்யூஷனில் இருக்கும், ரொம்ப கீழே கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி கீழே போணுச்சுன்னா நமக்கு சூப்பரான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஹையிலேருந்து இப்போதைக்கு லோ ப்ரைஸில் தான் இருக்குது. கரெக்டான லோவில் வந்து நின்றுக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் அப்படி ரிவர்ஸ் ஆகி மேலே போச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை லாங் டேர்முக்குனா கூட சூப்பரான ஒரு பிஸ்னஸாக தான் இருக்கும். அடுத்தது ஜென் டெக்னாலஜிஸ். இந்த ஸ்டாக்கை பற்றியும் கேட்டிருந்தாங்க. இவங்களும் டிஃபென்ஸில் தான் இருக்காங்க. மேக்ஸிமம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் சொல்யூஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ட்ரோன் சொல்யூஷனையும் வந்து கொடுத்துட்ருக்காங்க டிஃபென்ஸ் அண்ட் செக்யூரிட்டி ஃபோர்ஸுக்கு. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சிமுலேஷன் ட்ரைனிங் எக்யூப்மெண்ட்டு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஆன்டி ட்ரோன் சிஸ்டமும் இவங்ககிட்ட தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேலே ட்ரைனிங் சிஸ்டத்தை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்றுமே இல்லைங்க சிமுலேஷன்னா இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காரு, பஸ்ஸு, லாரிலாம் வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேம் வந்து விளாண்டுட்டு இருப்போம். அதே மாதிரி தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்மிக்கு வந்துட்டு சிமுலேஷன் ட்ரைனிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆர்மி, போலீஸ் எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரைனிங் கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. அதனால இவங்களோட பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. எப்படி நம்ம ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறோம்னா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் தருவாங்களோ அதே மாதிரி தான் ஆர்மிக்கு போகிறவங்க எல்லாத்துக்கும் இந்த ட்ரைனிங் வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. விர்ச்சுவல் சிமுலேஷன் மட்டும் தான் இருக்குமான்னு கேட்டால் அப்போல்லாம் கிடையாது. லைவ் சிமுலேஷன் வந்து வச்சுருப்பாங்க. அதாவது வார் வார மாதிரி ஒரு செட்டப் கூட பண்ணி அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. இவங்களோட கிளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா defence, police, paramilitary police, government department plus ப்ரைவேட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கரண்ட் ப்ரைஸ் ஆயிரத்தி நானூற்றி ஏழு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மார்க்கெட் கேப்பு பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு கோடிக்கு மேலே இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ ஆயிரத்தி இரநூத்தி முப்பதில் இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எட்டு ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸ்டாக்கோட பி ரேஷியோ ஐம்பத்தொன்னில் இருக்குது. இண்டஸ்ட்ரி பி ரேஷியோ அறுபத்தி மூணில் இருக்குது. புக் வேல்யூ நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஆர்ஓசி முப்பத்தேழு பர்சன்டேஜ், ஆர்ஓஐ இருபத்தாறு பர்சன்டேஜ், ஆர்ஓஐசி இருபது பர்சன்டேஜ், ஓபிஎம் முப்பத்தெட்டு பர்சன்டேஜில் இருக்குது. ஓவரால் அந்த நாலு பர்சன்டேஜ் சூப்பரான ஒரு பர்சன்டேஜ். பி பிஇஜி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஒன்று ரெண்டில் இருக்குது. சேல்ஸ் growth வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பர்சன்டேஜ், ப்ராஃபிட் growth இருபத்தொரு பர்சன்டேஜ், டெப்ட் ஈக்விட்டி ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று. உங்களுக்கு கடன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. பிரைஸ் டு புக் பார்க்கும்போது ஏழில் இருக்குது. ஓவரால் அந்த ரேஷியோ வச்சு பார்க்கும்போது இந்த ஸ்டாக் ப்ரைஸ் நார்மலாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இருந்தாலும் பிஜி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு கீழே இருக்கனால இந்த ஸ்டாக்கு இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்புறம் மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம். இருந்தாலும் மற்றதையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்க்கலாம். மார்ச் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இவங்களோட சேல்ஸ் ஒரு முப்பத்தி ஏழு கோடியாகவும், மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவங்களோட சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது கோடியாக மாறி இருக்குது. இதே மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொள்ளாயிரத்தி எழுநூற்றி நாலு கோடியாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. நெட் ப்ராஃபிட்டும் அப்படி தான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறு கோடியாக இருந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது கோடியாக இருந்திருக்கு. இந்த லாஸ்ட் ஒரு மூணு வருஷத்தில் தான் இவங்களோட சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்க்கலாங்க, இதே மாதிரி அடுத்தடுத்த வருஷம் அதிகமானால் ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலும் அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கம்மியான ரிசல்ட் கொடுக்குற மாதிரி தான் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்படி கம்மியாக கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும். இருந்தாலும் அதிகமாக கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோட்டர்கிட்ட கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்குது. எஃப்ஐட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி நாலு பர்சன்டேஜும், டிஐட் வந்து ஏழு புள்ளி ஒம்பது மூணு பர்சன்டேஜ் இருக்குது. ரீட்டைல் பீப்புள்கிட்ட முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் மேலே ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் இருக்குது. நல்ல ஒரு ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் தான். இருந்தாலும் எஃப்ஐடியை விட வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் பீப்புள் நம்ம தான் கிட்டத்தட்ட முப்பத்தேழு பர்சன்டேஜில் இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும். அதர்ஸில் ஜீரோ புள்ளி நாலு பர்சன்டேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டவுனில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரம் ரூபாலாம் போனாங்க. அப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரேஞ்சாகவே இருந்திருக்கும். கிட்டத்தட்ட அறுபத்தொரு பர்சன்டேஜ் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஒரு ஹையிலேருந்து பார்த்தீங்கன்னா கிராஷ் ஆகி கீழே வந்திருக்கு. அதெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பாக நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கணும். பார்ப்போங்க, நல்ல ஒரு குரோத்தில் தான் இந்த கம்பெனி இருக்காங்க. இருந்தாலும் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்குது. நல்ல ஒரு வாய்ப்பாக கூட நம்மளுக்கு இருக்கலாம். அப்படியே இன்க்ரீஸ் ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ப்போங்க, நம்ம ரூல்ஸ் படி அதோட கையிலேருந்து நல்ல லோ ப்ரைஸில் தான் இருக்குது. ஆனால் என்ன, இந்த எஃப்ஐடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்காங்க. அது மட்டும் கொஞ்சம் எனக்கு நெகட்டிவாக தோணுது. இருந்தாலும் கொஞ்சம் நல்ல ரேஞ்சில் தான் இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. இன்றைக்கி மார்க்கெட்டு என்ன தான் கொஞ்சம் பாசிட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருந்தாலும் நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரில. மேபி நாளைக்கும் பாசிட்டிவாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை ஸ்டாக்கோட ப்ரைஸ்லாம் கீழே போனால் கூட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.